அது இந்த பழம் வந்து சுவாமிக்கு போச்சு என்றால் அது மரத்துக்கு எவ்வளவோ புண்ணியமாம்.
புண்ணியம். ம்.
சில மரங்கள் இந்த பூச திரவியமாக வரும், சில மரங்கள் கோயில்ல நிழல் மரமாக இருக்கும், சில மரங்கள் தல விருட்சமாக இருக்கும்.
ஓமோ.
அப்ப இதெல்லாம் மேலான சிவபுண்ணியங்கள்.
ஓமோமோ. ம்.
அப்ப இந்த நல்வின பயனும் சிவபுண்ணிய பலனும் வந்தா சில பல மனுஷரா பிறக்காமலே அவர் நேரடியா முத்தி பெற்றிடும்.
அவர்கள் ஓ!
மனுஷரா வந்துதான் பெறணும் என்று இல்லை.
ஒரு இல்லை.
ஆதாரம் என்னென்று கேட்டால் 16ஆம் நூற்றாண்டுல இருந்தார் உமாபதி சிவம், சிதம்பரத்தில் இருந்தவர், எங்களுடைய சித்தாந்த அட்டகத்தை எழுதினவர்.
ஓ! ம்.
அந்த உமாபதி சிவம் வந்து தன்னுடைய காலத்தை பற்றி அவருடைய இதை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார், அவருடைய காலத்திலே ஒரு முள்ளி செடி இருந்தது, தோன் புஷ்.
ஓமோ.
அந்த தோன் புஷ்ஷுக்கு அவர் முத்தி கொடுத்தார்.
முள்ளிச்சொடிக்கு முத்தி கொடுத்தார்.
முள்ளி செடிக்கு அவர் முத்தி கொடுத்தார்.
முத்தி கொடுத்தார். ம்.
இது பலரும் காண செய்தார்.
16ஆம் நூற்றாண்டு.
16ஆம் நூற்றாண்டில் அவருடைய காலம் வருகின்றது. அவருடைய 16 அல்ல, அவருடைய 14ஆம் நூற்றாண்டில் வருகின்றது.
14.
14ஆம் நூற்றாண்டு வருகிறது. அவருடைய சங்கற்ப நிராகரணம் என்ற நூலிலே அவர் தன்னுடைய காலத்தை பற்றி அவர் சொல்லி இருக்கின்றார். அந்த காலத்தை பற்றி அவர் சொல்லுகின்ற பொழுது என்னுடைய கால, அவர் சங்கற்ப நிராகரணம் எழுதின காலத்தை சொல்லுகின்றார் அதிலே. அப்ப எழுதின காலம் சொல்லுகின்ற பொழுது எப்பொழுது அது எழுதப்பட்டது என்ற விபரமத்தை அங்கே காணுகின்றோம் நாங்கள்.
ம் ம்.
அப்ப அந்த அந்த சங்கற்ப நிராகரணம் எழுதின காலத்தில் எடுத்துக்கொண்டால் அது வந்து 1372ஆம் ஆண்டு ஆனி மாசம்.
ம். அவர் எழுதினது.
ஆனி உத்தர திருவிழாவில் 6ஆம் நாள்ல அது நடக்குது.
ம் ம் ம்.
அதை அவரே தன்னுடைய வார்த்தையால சொல்லி இருக்கின்றார். என்ன இடத்துல என்ன நாளில் இதை நாங்கள் செய்கின்றோம் என்ற விபரத்தை அவர் அங்கே தருகின்றார். அப்ப அந்த விபரத்தை வைத்துக் கொண்டு பார்த்தால் அவருடைய காலம் 14ஆம் நூற்றாண்டு.
ம்.
14ஆம் நூற்றாண்டுல எல்லாரும் அறிய முள்ளி செடிக்கு, அதுக்கும் அபிஷேக நீர் போய் புனிதமாயிருந்த ஒரு முள்ளி செடிக்கு அவர் முத்தி தந்திருக்கின்றார்.
முத்தி கொடுத்தார்.
அந்த விபரத்தை நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இந்த முள்ளிச்செடிக்கு முத்தி கொடுத்த கதையை ரமண மகரிஷி உறுதிப்படுத்தி இருக்கின்றார்.
அதுக்கு பிறகு வந்தவர், அண்மையில் இருந்தவர்.
இப்ப அவருடைய இடத்துல லட்சுமி என்ற பசுவுக்கு முத்தி அடைந்தது என்று சொல்லி அவர் அங்கே அதுக்கு பதிகமும் எழுதியிருக்கின்றார்.
ம்.
அப்ப அந்த அவருடைய லட்சுமி என்ற பசு அவரிடம் இருந்து வந்தது. அப்ப அவரிடம் வளர்ந்த அந்த பசு முத்தி அடைந்ததை பற்றி அவர் ஒரு பதிகம் எழுதியிருக்கின்றார். அப்ப அவரை கேட்ட பொழுது இது சாத்தியமா என்று அவரை கேட்ட பொழுது ஏன் சாத்தியம் இல்லை, முள்ளிச்செடிக்கு உமாபதி சிவம் முத்தி கொடுத்தாரே என்று அவர் சொல்லியிருக்கின்றார்.
ம். என்று சொல்லிடுறார்.
அப்ப இந்த மரபு எங்களுக்கெல்லாம் கனகாலமாக இருக்கின்ற மரபு. அவனுடைய தாவரங்கள் விலங்குகளுக்கு ஊரறிவில்லதால முத்தி இல்லை என்றெல்லாம் நாங்கள் தேவையில்லை.
என்று.
அவர் சொல்லுவார்கள், சிவ தர்மோத்தர ஆகமத்தில் ஒரு பாடல் இருக்குது, அர்ச்சனைக்கு உபயோகங்கள் ஆகிய தருக்கள், சிவபூசைக்கு உபயோகப்படுகிற தருக்கள் என்றா மரங்கள், ஆதி கற்புரு சிவலோகத்தை கலப்பதே துன்னம்.
ம்.
இந்த சிவலோகத்தை போய் சேர்றது நிச்சயம் என்று சொல்லி சிவதர்மோத்தர ஆகம பாடல் சொல்லுகின்றது. ஆனபடியினாலே இந்த மறுபிறப்பு என்பது உண்மை. தாவர விலங்குகள் இருந்தாலும் அவர்களுக்கு அவரவர்களுக்கு உட்பட்ட அறிவுக்கு ஏற்ப அங்கே கர்மா உண்டு, அதற்குரிய பலன்களும் உண்டு என்பதை சொல்லுகின்றோம்.
ம்.
திருநாவுக்கரசர் தேவாரத்திலே சிலந்தி வழிபட்டு கோச்செங்கணனா பிறந்த கதையை சொல்லியிருக்கின்றார்.
அது முத்திய
சிலந்தியும் ஆனைக்காவல், திருவானைக்கா திருச்சியிலே இருக்கின்ற தலம், போனவர்கள் தரிசிக்க வேண்டும்.
ம்.
பஞ்சபூத தலங்களிலே நீருக்குரிய தலம் இது. இன்றைக்கும் கர்ப்ப கிரகத்திலே நீர் ஊறிக்கொண்டே இருக்கும்.
ம்.
பஞ்சபூத தலங்களிலே நீருக்குரிய தலம் திருவானைக்கா திருச்சியிலே இருக்கின்றது. இந்த திருவானைக்காவிலே ஒரு சிலந்தி வழிபட்டது. சிலந்தியும் ஆனைக்காவில் திருநிழற் பந்தர் செய்து உழந்து அவன் இறந்த போதே, சிலந்தி இறந்த போது கோச்செங்கனானுமாக, கோச்செங்கன் என்ற மன்னனாக பிறக்க வைத்தார். கலந்த நீர் காவிரி சூழ் சோழ நாட்டு சோழர் தங்கள் குலந்தனிற் பிறப்பித்திட்டார். காவிரி சூழ்கின்ற சோழ நாட்டு மன்னர் குலத்திலே அவரை பிறப்பிக்கின்றார் இறைவன். இந்த கோச்செங்கனார் தான் பெரும்பாலும் ஒரு நாயனாராக வருகின்றார்.
ம்.
எங்களுடைய 63 நாயன்மார்கள் ஒருவர் 70 மாட கோயில்களை எழுப்பினவர்.
ஒரு
இது கோச்செங்கனார். அப்ப சிலந்திக்கு அந்த பேர் கிடைத்தது.
ம்.
அதே மாதிரியாக எலி ஒன்று இருந்தது இல்லையா, அது வந்து திருமறைக்காட்டுல எலி வந்து நெய் குடிக்க போனது விளக்கில, அதுல போக போக மூக்கு சுடுவது, திரும்பி ஓடுது.
எலி தூண்டி விடு.
அப்ப அது வந்து அடுத்த பிறப்பில மாவலி சக்கரவர்த்தியாக பிறந்தது. அதை சொல்லுகின்றார். நிறை மறைக்காடு தன்னில், திருமறைக்காடு வேதாரண்யம், இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் ஒரு ஒரு கோயில்களால் இலங்கையர்களுடைய பராமரிப்பிலே இருக்கின்றது வேதாரண்யம்.
ம். ஓஹோ.
திருமறை நிறைமறை காடு தன்னில் நீண்டெரி தீபம் தன்னை கரை நிறத்து எலி, கருப்பு நிறத்து எலி தன் மூக்கு சுட்டிட கனன்று தூண்ட, மூக்கு சுட இப்படி போய் அவர் எலி குடிக்க போக அந்த திரி தூண்டப்படுகிறது.
கருப்பு
என்ன கொடுத்தார் இறைவன்? நிறை கடல் மண்ணும் விண்ணும் அகன்ற வான் உலகம் எல்லாம் குறைவரக் கொடுப்பர் போலும். இந்த விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாம் ஆளுகின்ற சக்கரவர்த்தி பதவி மாவலி சக்கரவர்த்தியாக பிறப்பித்தார். அதான் அவருடைய பிறப்பு.
ம்.
அப்ப இந்த இது மட்டுமில்லை, எத்தனையோ விலங்குகள், குதிரை, சிலந்தி, கழுகு, உடும்பு, குரங்கு, நரி, ஈ, எறும்பு, சிதல், மதுவண்டு, அளவன், கரி, அரி, ஆ, மஞ்சை, ஈகினம், புறா, ஆந்தை, ததியன், காமை, முயல், கோம்பி, தத்தை, கேளல், அரிச்சிப்ப விதியும் விளக்கும் கடந்தார்க்கு விதியால் ஒன்றை விதிப்பாரா. இது ஞானப்பிரகாசர், கமல ஞானப்பிரகாசர் வாரிய புஷ்ப விதியிலே இருக்கு.
இவ்வளவு.
சிதலண்டா கரையான், கரையானுக்கு முத்தி. அலவனண்டா நண்டு, நண்டுக்கு முத்தி.
ம்.
மஞ்சையண்டா மயில், மயிலுக்கு முத்தி. எழுகினம் என்றது அன்னம், அன்னத்துக்கு முத்தி. ததி என்கின்றது கரடி, கரடிக்கு முத்தி. கோம்பி என்றது பச்சோந்தி ஓணான், அதுக்கு முத்தி.
ஓ.
கேளல் என்றது பன்றிக்கு முத்தி. திருவண்ணாமலை திருந்துதேவன் குடியிலே எல்லாம் இறைவன் வந்து குதிரை வழிபட்டு முத்தி பெற்றது.
ஓஹோ.
திருக்கழுக்குன்றத்திலே கழுகு, சம்பாதி, ஜடாயு, கம்பு, குந்தன், மாகுந்தன், பிரசண்டன் முதலிய கழுகுகள் எல்லாம் வழிபட்டன. சமீப காலம் வரைக்கும் 2000 ஆண்டு வரைக்கும் திருக்கழுக்குன்றத்துக்கு 2 கழுகு வந்து சுத்தி கொண்டு போகும் மத்தியான பூசைக்கு.
ஓ, அதே குறிக்கப்பட்ட நேரத்தில் வந்து அவர்கள் பிரசாதம் உண்டு கொண்டு போகுங்க.
சம்பந்தர் காலத்திலிருந்தே நடக்குது. சம்பந்தரே பாடி இருக்கின்றார்.
அதன் பிறகு இப்போ வருவது இல்லையா டாக்டர்?
அந்த அந்த காலம் முடியும் வரைக்கும் வழிபடுகின்றன. அது கழுகுகளுக்குரிய தலம்.
ஓ ஓ
எல்லா கழுகுகளும் வராது. முன்னரும் வழிபட்டிருக்கின்றன. ஜடாயு வழிபட்ட தலம், கம்பு வழிபட்ட தலம், குந்தன் மாகுந்தன் வழிபட்ட தலம், பிரசண்டன், இதெல்லாம் கழுகுகள்.
ஓம் ஓம்.
திருமாகரல் என்ற தலத்திலே வந்து அங்க வந்து உடும்பு, மாகரண்டா உடும்பு, உடும்பு வழிபட்ட தலம். உடும்பு சிவலிங்கத்தை தழுவி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் பார்க்கலாம். அந்த உடும்பு பூஜையில இறைவனுக்கு பெயரே மாகரல் ஈஸ்வரர்.
ம்.
குரங்கணில் முட்டம் என்ற ஒரு தலம் இருக்கு, பாடல் பெற்ற தலம். குரங்கு, அணில், காகம் மூன்றும் செய்து வழிபட்டு முத்தி அடைந்தது. இதே மாதிரியாக வடகுரங்காடுதுறை, தென்குரங்காடுதுறை, குரங்குத்தளி என்ற தலங்கள் இருக்கு. அங்கெல்லாம் இறைவனை குரங்குகள் வாலீஸ்வரர், சுக்ரீஸ்வரர், ஹனுமனீஸ்வரர் என்று அந்தந்த வாலி வழிபட்ட தலம், சுக்ரன் வழிபட்ட தலம், ஹனுமான் வழிபட்ட தலங்கள் இருக்கின்றன. மயிலாடுதுறையிலே நந்தி பூசித்து முத்தி பெற்றது. ஈங்கோய் மலையிலே ஈ பூசித்து முத்தி பெற்றது.
ஈ. ம்
எறும்பு என்று இருக்கிறது, எறும்புகள் பூசித்து சிவகதி பெற்ற தலம். திருந்து தேவன்குடியில நண்டு, இறைவனுக்கு பேர் கற்கடகேஸ்வரர், கடகவண்டா நண்டு.
ம்.
ஆமாத்தூர்ல பிருங்கு முனிவர் முன் வண்டு வடிவிலே வந்து இறைவனை வழிபட்டார். திருவானைக்காவில முந்தி யானை வழிபட்டது.
ஓம் ஓம்.
அதே மாதிரியா திருப்பெண்ணாகடத்திலையும் யானை வழிபட்டது. காலஸ்தியிலேயும் யானை வழிபட்டது, சிலந்தி வழிபட்டது, பாம்பு வழிபட்டது. அந்த சிற்பத்திலே இருக்கின்றது. திருவாவடுதுறை திருப்பெண்ணாகடத்துல பசு வழிபட்டது. மயிலாடுதுறையில மயிலாப்பூரையில மயில், இறைவனுக்கு பேர் மயூரேஸ்வரர். திருக்கழுக்குன்றத்துல பன்றியும் வழிபட்டிருக்குது. அதே மாதிரியாக திருவாரூர்ல கரையான், சேலத்துல கிளிகள், திருக்கலம்பத்துல குயில், இறைவனுடைய பெயர் கோகிலேஸ்வரர், கோகிலமண்டா குயில்.
ம்
சக்கரப்பள்ளியில சக்கரவாக பறவைகள் வழிபட்டது, இறைவனுடைய பெயர் சக்கரவாகேஸ்வரர்.
ம்.
இப்படி நிறைய புறா வழிபட்டதெல்லாம் அவருக்கு பெயர் பனங்காட்டூர்ல இருக்கு, புறாவூர்ல இருக்கு, பட்சீஸ்வரர் என்று பெயர். இப்படி நிறைய தலங்களிலே எத்தனையோ ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நாலறிவு, ஐயறிவு உயிர்கள் எல்லாம் இறைவனை வழிபட்டு முத்தி பெற்றிருக்கின்றன. சிவபெருமான் நாரைக்கு முத்தி கொடுத்த படலம் திருவிளையாட புராணத்தில் இருக்கின்றது.
ஓம்
கரிக்குருவிக்கு உபதேசித்த படலமும் திருவிளையாட புராணத்தில் இருக்கின்றது. பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்த வரலாறும் திருவிளையாட புராணத்தில் இருக்கின்றது. அதனால எல்லா உயிர்களுக்கும் இறைவனை அடைகிற பேறு உண்டு.
உண்டு.
ஆனால் மனித பிறவிக்கு இறைவனை அடைகின்ற ஒன்றுதான் நோக்கம். The very purpose and goal of the human birth is to reach the Godhead.
ஓம் ஓம் ஓம்.
ஆனா மற்ற பிறவிகளுக்கு அது நோக்கம் இல்லாட்டிலும் அங்கே they have the chance.
ஓ,
அப்படி இல்லாதவர்கள் அந்தந்த பிறவிகளை வந்து பிறகு மனிதராக பிறந்து அதனூடாக இறைவனை அடைவதற்கு வாய்ப்பு உண்டு.
இறைவனே அடைவான். இங்கே ஒரு நேயர் வந்திருக்கிறார் டாக்டர், அவரை கேட்போம் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம், நான் சிவகுமார் இருக்கிறேன்.
ஓ,
சிவனேசன் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் லம்போதரனுக்கும் எனது வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சிவகுமார்.
வணக்கம் சிவகுமார்.
ம்
இந்த கேள்வி என்னென்று சொன்னால், இப்ப நான் இந்து சமயத்தில் இருக்கேன். அப்ப எனக்கும் கொஞ்சம் வசனங்கள் தெரியும் சமயத்துல.
அதே மாதிரி தான் வேறு சமயத்தவர்களுக்கும் அதுக்கும் தெரியும், புத்தம் புத்தம் எல்லாம் கரைச்சி குடிச்சிருப்பினா. ஆனா என்னன்னா நாங்க ஒரு வசனம் கூட பின்பற்றல, சும்மா நாங்கள் கலைக்கிறோமே தவிர ஒரு வசனம் கூட பின்பற்றல. அப்ப நாங்க பின்பற்றாட்டி என்ன நடக்கும்னு சொன்னா ஒவ்வொரு சமயத்திலையும் நரகம்னு தான் இருக்கு.
ம்
அப்ப நாங்கள் நரகத்துக்கு போறதுக்கு ரெடி பண்றோமே தவிர சொர்க்கத்துக்கு போக ரெடி பண்றோம் இல்லை.
ம்.
அப்ப அதுக்கு என்ன காரணம், என்ன மாயை அங்க தடுத்து நிறுத்துகிறது?
ஓஹோ,
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சிவகுமார்.
கேட்பது என்று கேட்டால் எல்லா சமயங்களிலே உண்மைகள் இருக்கின்றன, புத்தகங்கள் இருக்கின்றன. புத்தகங்களை கரைத்து குடித்து விட்டு வந்து என்ன கக்கி கொட்டுகின்ற பல பேர் இருக்கின்றார்கள்.
ம். <laughs>
என்ன மாதிரி என்று நினைக்கிறேன்.
ஆனால் அதை பின்பற்றவில்லை ஒருவரும்.
அதை ஒருவரும் பின்பற்றுவதில்லை. பின்பற்றாவிட்டால் என்ன நடக்கும்?
ம் ம்
நரகம் வரும் என்று சொல்லுகிறார்கள். நரகம் அது என்ன மாதிரி என்று கேட்கின்றார்.
ம்.
சரி, இப்ப பின்பற்றுவதை பற்றி சொன்னோம்.
ஓமோம்.
இப்ப பின்பற்றாவிட்டால் என்ன நடக்கும்?
அதான்.
நரகத்தை பற்றி கேட்கின்றார்.
ஓமோம்
அவர் சொல்லுவார்கள், அந்த மூன்று விதமாக பிரிக்கின்ற, நான்கு விதமாக பிரிக்கின்றார்கள். இந்த நான்கு விதமாக பிரிக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகின்ற என்னென்று கேட்டால், ஒன்று வந்து இந்த பாவம் என்று கொண்டிருக்கின்றது.
ஓமோம்.
பாவம் என்றால் விதிக்கப்பட்டதை விலக்கப்பட்டதை செய்தல் பாவம்.
பட்டத்தை நீங்கள் முந்தைய பல சொல்லி அதை சொல்லி பாவம்.
ஒன்று செய்யப்படாது என்று சொல்லி இருக்குது, அதை செய்தால் அது பாவம். இரண்டாவது பழி. பழி என்றால் விதிக்கப்பட்டதை செய்யாது விடுதல் பழி.
ஓ,
பெற்றோரை பாதுகாக்க வேண்டும் என்று இருக்குது, அதை செய்யாட்டி என்ன சொல்றோம்?
ஆனால் அதை செய்யாமல் அது பழி வந்துடும்.
ஐயோ பழியப்பான்னு சொல்றோம் இல்லையா?
ஓம் ஓம் ஓம்.
அதுதான் பழி.
ம்.
இதே மாதிரியாக பாவம் சொல்லியாச்சு, பழி சொல்லியாச்சு.
பழி பாதகம் பாதகம்.
இந்த பாவம் பழி மாறி பாதகம் ஒன்று இருக்கு.
ம்.
பாதகம் என்றால் இந்த பாவம் பழியை விட மேல கூட.
கொஞ்சம் ஒரு படி மேலே.
அடுத்தது மாபாதகம் ஒன்று இருக்கு.
ஆமாம், ஆக மோசம்.
இப்ப நாலு படிநிலைகள்ல இருக்கு.
ம்.
இதை ஒப்பிடலாம். இப்ப என்னன்னு கேட்டால் இந்த சட்டம் இருக்கின்றது தானே, எல்லா நாட்டு சட்டங்களும், சட்டம் எல்லா நாட்டிலும் இது என்னண்டா இருக்குது.
ஆமாம், இருக்குது.
சட்டம் எழுதி வைக்காட்டிலும் நடைமுறை ஒன்று இருக்குது.
ஒழுங்கு முறையில் பின்பற்றுறதுக்கு சட்டம் தேவை.
அதில் முதலாவது சொல்லுவார்கள் அன்லோஃபுல். அன்லோஃபுல் அதாவது சட்டத்துக்கு புறம்பானது, சட்டத்துக்கு புறம்பானது.
ம். சட்டத்துக்கு ம் முரணான. ம்.
இப்போ உதாரணமாக நான் ஒரு கூட்டம் வைக்கிறேன், ஒரு கட்டிடத்தில் இதில் 50 பேர் தான் இருக்கலாம், அல்ல இந்த கோயிலில் 75 பேர் தான் இருக்கலாம், ஒரு 100 பேர் கூடிடணும் என்றால் that is unlawful.
ஆனால் ஓ
அது ஒரு மைனர் ஆஃபென்ஸ்.
ஆமாம்,
அப்போ என்ன நடக்கும்? ஒரு வார்னிங் வரும், சிட்டிகிட்ட ஒரு வார்னிங் வரும், ஒரு நோட்டீஸ் வரும், we have to correct it.
ஒரு வார்னிங்.
அது ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து இலீகல்.
ம் ம்.
இலீகல் என்று சொன்னால் இதில் ஸ்டாப் சைனில் நான் நிப்பாட்டையில் காரோட வாகனம் ஓடிக்கொண்டு போறேன், அல்லது ஒரு கேர்லெஸ் டிரைவிங், அது இன்னொருத்தருக்கு ஹார்ம்ஃபுல்லாக கூட்டு வர கூடும் இல்லையா?
நிப்பாட்டி கட்டாயம் கட்டாயம்.
அது அதை விட கொஞ்சம் பாரதூரமான குற்றம்.
ம்.
அங்கே இலீகல்ல என்ன செய்வேன்?
தண்டம்.
தண்டம், ஃபைன் கட்டுவீங்க.
ஆமாம்.
மூன்றாவது கிரிமினல்.
ஓ.
கிரிமினல் என்றால் நீங்கள் இன்னொருவருடைய சொத்துக்களை அபகரித்தல், பணங்களை அபகரித்தல், மற்றது இன்னொருவருக்கு உயிருக்கு உடைமைக்கு ஊறு விளைத்தல், அதுகள் தான் கிரிமினல்.
ம்.
கிரிமினல் என்றால் என்ன? யூலி பிஹைண்ட் the pass. உங்களுக்கு நோட்டீஸ் வராது, உங்களுக்கு தண்ட ஃபைன் வராது, நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளுக்க வச்சிருவாங்க.
ம்.
அது நிரூபிக்கப்பட்டால் நீங்கள் ஜெயிலில் இருப்பீங்க.
ஆமாம்.
இதுதான் சட்டம்.
ம்.
இது இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி, கனடாவும் சரி, அமெரிக்காவும் சரி, சட்டங்கள் வேறுபட்டாலும் இந்த மூன்று லெவல்ல தான் இருக்குது.
எங்க? ஆமாம்.
அப்ப அன்லோஃபுல், இலீகல், கிரிமினல்.
ம்.
இதே மாதிரி தான் பாவம், பழி, பாதகம், மாபாதகம். இந்த பாவமும் பழியும், இந்த மைனர் ஆஃபென்சஸ் சொல்றது, இது இங்கே இங்கேயே திருப்பி திருப்பி பிறந்து பிறந்து புல்லாகி பூடாகி மனதா மனுஷரா திருப்பி பிறந்து பிறந்து அதுகளில் வர்ற கஷ்ட நஷ்டத்தால கழிக்கலாம்.
ஓ. ஓ, பாவம் பழி.
இந்த உலகிலேயே மீண்டும் பிறந்து இறப்பதனூடாக கழிக்கப்படுவது.
ம்.
நாங்க வர்ற கஷ்டங்கள் இருக்குத்தானே, ஒரு பகுதி கஷ்டங்கள் இங்கேயே நாங்க செய்த பாவத்துக்கு கழிக்கிற கழிப்பு தானே, அந்த ஒஃபென்சஸ் அதுக்குள்ள வரும்.
ஓமோ. ஓமோ.
இந்த பாதகம் என்று சொன்னால் it is punishable by the hellish punishment.
ம்.
அதுக்கு இங்க பனிஷ்மெண்ட் பத்தாது.
ஓ. அப்ப சிறைக்கு போக வேண்டியா?
ஆக ஜெயிலுக்கு போற தண்டம் வந்துட்டது இல்லையா, அப்ப அங்க போக வேணும்.
ஓமம்.
அப்ப அங்க போகணும் என்றால் அதுக்குரிய நரக தண்டனைக்குரிய குற்றம்தான் இந்த பாதகம்.
ம். ம்.
ஆனால் இந்த பாவம், பழி, பாதகம் மூன்றுக்கும் ஒருவர் மனம் திருந்தி வருந்தி மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தங்கள் செய்தால் இதிலிருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆ. உண்டு. ம். ம்.
பாவத்துக்கும் உண்டு, பழிக்கும் உண்டு, பாதகத்துக்கும் உண்டு.
ம்.
அதாவது பிராயச்சித்தம் உண்டு. ஆனால் இந்த பிராயச்சித்தமே இல்லாத ஒன்று இருக்குது, நரகத்தில தான் அதுக்கு தண்டனை.
சண்டை என்றால் அது போதும்.
அது சொல்றது மாபாதகம்.
ம்.
என்ன மாபாதகம் என்று சில பேர் கேட்பினம்.
ம்.
மாபாதகம் என்றா என்னென்று கேட்பினம். மாபாதகம் என்றா பிராயச்சித்தமே இல்லை, அதான் மாபாதகம்.
இல்லை.
அதுக்கு சொல்ல புறநானூறுல தான் இதுக்கு விளக்கம் இருக்கு.
ஓ.